மக்கத்து காபிர்கள் இங்கு இணை வைப்பவர்கள் என அறியப்படுபவர்கள் ஒப்பிடுக. இது நீண்ட ஒரு தலைப்பு, இது ஒரு நீண்ட ஒரு டாபிக். மக்கத்து காபிர்களுக்கும் இங்கே இணை வைப்பவர்களுக்கும் என்று சொன்னால் இஸ்லாம் முஸ்லிம் என்ற பெயரிலே இருந்து கொண்டு இணை வைக்கக்கூடியவர்களா அல்லது இஸ்லாத்துக்கு அப்பால் இருந்து கொண்டு இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே அவர்களா? ஒப்பீடு எதற்கிடையிலேங்கிறத முதல்ல தீர்மானிக்கணும். சொல்ல வழங்கிச்சா? அதனால நம்ம இந்த ஒப்பீட்டை நம்ம சொல்லும் போது மற்றவர்களை நம்ம விட்டுடுவோம். நம்ம நம்ம இனத்துக்கு என்ன செய்வோம், நம்ம வருவோம். இன்றைக்கு முஸ்லீம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் என்ன செய்கிறார்கள்? சமாதியை வழிபடுகிறார்கள். சமாதியில கேட்கிறான், சமாதிகளுக்கு போறான், யாத்திரை செய்து போறான். அவங்களுக்கு இவனுக்கு கஷ்டம் வந்து அவங்கள்ட்ட முறையிடுறான். அவங்கள்ட்ட கேட்டா, ஏனப்பா நீ இப்படி முறையிடுறா, அப்துல் காதிர் ஜீலானி ஏன் கூப்பிடுற, நாகூர் சாஹிப் ஏன் கூப்பிடுற, ஏர்வாடி சாஹிப் ஏன் கூப்பிடுறன்னு சொல்லி கேட்டா, நாங்கள் அவர்களெல்லாம் மகான்கள், அவர்கள் அல்லாவிடம் மிக நெருக்கமானவர்கள், அவர்களுக்கு அல்லாவிடத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து இருக்குது, அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யறோம், எங்களுடைய முறையீடுகளை வச்சா எங்களுக்காக வேண்டி அவர்கள் என்ன செய்வார்கள், அல்லாட்ட கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி சிபாரிசு செய்து எங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கோருவார்கள், எங்களுக்கு வேண்டி தருவார்கள். அதனால தான் அவங்கள்ட்ட கேட்குறோம், அவங்கள அல்லான்னு சொல்லலை என்று இந்த முஸ்லீம்கள் சொல்கிறார்கள். இதே மாதிரி கொள்கை தான் அன்றைக்கு மக்காவில் இருந்த காபிர்களுடைய கொள்கையும் இருந்தது. அந்த மக்கா காபிர்கள்ட்ட போய் ஏ லாத்தையை வணங்குற, விசாயை வணங்குற, ஏன் அங்கே படையில் வைக்கிற, ஏன் நேச்ச வைக்கிற கேட்டா, இவங்களெல்லாம் நாங்கள் அல்லான்னு சொல்லலப்பா, இவங்களெல்லாம் நாங்கள் அல்லான்னு சொல்லலை, கட பெரிய சொல்லலை, இவங்கெல்லாம் மனிதராக இருந்த புனிதர்கள் மகான்கள், இவர்கள் எங்களுக்காக வேண்டி அல்லாவிடத்தில் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார்கள். மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி ஸுல்ஃபா, அல்லாஹ்விடத்திலே எங்களை கொஞ்சம் நெருக்கி வைப்பார்கள். யார் இடத்துல? அல்லாஹ்விடத்தில். அவன் அல்லான்னு சொன்னான், அல்லாஹ்விடத்திலே நெருக்குவார்கள். அல்லாஹ்ட வார்த்தையை சொன்னான். அப்ப அல்லாஹ்வை நம்பியிருந்தான். அப்ப ஏன் சிலையை வணங்கினா? இடைத்தரகர்களாக இவர்களை அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைப்பார்கள் என்ன காரணம்? அதே காரணத்தை தானே இவனும் சொல்றான், இந்த முஸ்லீம் அதே காரணம். அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு தானே, அவனு இவனும் ஒண்ணு தானே. அப்ப அவனுக்கு என்ன சட்டம் சொன்னமோ அதே சட்டம் இவனுக்கும் சொல்லலாம்ல. அதுதான் சேம், அதுதான் அவங்களுக்கு என்ன ஹுக்குமோ அதே ஹுக்கும் தான் இவனுக்கும்.